Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ 2025ல வரக்கூடிய pgtrb English மேஜருக்காக இப்போ ஒரு online கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த online கிளாஸ் வந்து batch 2, ஆல்ரெடி batch 1 அப்படிங்கிற ஒரு online கிளாஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அது ரன்னிங்ல இருக்கு. இப்போ இந்த batch 2 அப்படிங்கிற ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். இப்போ நம்மளுடைய ஆனுவல் பிளானர்ல இந்த வருஷம் நமக்கு ஆகஸ்ட் மந்த்ல exam நோட்டிபிகேஷன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதோட எக்ஸாம்ஸ் எப்போ இருக்கும் அப்படின்னா நவம்பர் மந்த்ல இந்த எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய வேக்கண்ட் 1915 வேக்கண்ட் மேல வரும் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுடைய எதிர்பார்ப்பு பிரகாரம் ஒரு 3000 வேக்கன்சி இந்த வருஷத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு ஹையஸ்ட் வேக்கன்சி வந்தால் மினிமம் சேஃபர் சைட்ல 300+ வேக்கன்சி நமக்கு english மேஜருக்கு கன்ஃபார்மா இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரைட், இந்த online classes full and full எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த online கிளாஸ் நம்ம கொண்டு வர போறோம். இந்த கிளாஸ் எப்ப யார் ஜாயின் பண்ணாலுமே டே 1ல இருந்து ஃபுல் கிளாஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம பாக்குற மாதிரி ஒரு சூப்பரான ஷெட்யூல் வந்து நம்ம கொடுக்கிறோம். அதாவது pre recordable class plus Zoom class plus test with study materials, அந்த பேட்டர்ன்ல நம்ம கொடுக்கறதுனால யார் எப்ப ஜாயின் பண்ணாலுமே முதல் யூனிட் முதல் சாப்டர் வைஸா பார்க்க முடியும். newsyllabus அப்படிங்கிறதுனால ஓல்டு சிலபஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் எதுவுமே இதுல இருக்காது. முழுக்க முழுக்க புது சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இனிமேல் TRB அப்படின்னா இந்த 2025ல எழுதக்கூடிய இந்த english மேஜருக்காக இருக்கக்கூடிய சிலபஸ் தான் இனிமேல் அடுத்த சிலபஸ் மாற்றம் வர வரைக்கும் இருக்கும். சோ லாஸ்ட் எக்ஸாம்ஸ்ல இருந்து இப்போ இந்த புதிய சிலபஸ் மாற்றத்துக்கு அப்புறம் முழுக்க முழுக்க எல்லாம் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்கு. சோ அப்ப அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒரிஜினல் டெக்ஸ்ட் மூலியமா இந்த online கிளாஸை நம்ம கொடுக்கிறோம். இந்த online கிளாஸ்ல மேஜர் மட்டும் இல்லாம 110 மார்க்குக்குரிய மேஜர் மட்டும் இல்லாம 30 மார்க்குக்குரிய சைக்காலஜி, GK 10 மார்க்குக்குரியது, தமிழ் தகுதி தேர்வு 50 மார்க்குரியதுன்னு ஒரு டோட்டல் பேட்டர்னையும் கவர் ஆகிற மாதிரி தான் இந்த கிளாஸ் கொடுக்கிறோம். இந்த கிளாஸ் உங்களுடைய வீட்ல இருந்து விரும்பிய டைம்ல விரும்பிய நேரத்துல உங்களால எவ்வளவு டைம்ஸ் வேணாலும் அட்டன் பண்ண முடியும். அதுக்கான டெஸ்ட் எழுத முடியும், ஸ்டடி மெட்டீரியல் வச்சு படிக்க முடியும், ஜூம் கிளாஸ் மூலியமா டவுட் டிஸ்கஷனும் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பேட்டர்ன் வந்து நம்மளுடைய பயிற்சி மையத்துல இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம். இது பேட்ச் நம்பர் 2. இந்த பேட்ச் நம்பர் 2ல நம்ம 10 யூனிட்ஸ்க்கு ரெக்கார்டபிள் கிளாஸ் கொடுக்கிறோம், 10 யூனிட்ஸ்க்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்கிறோம், 10 யூனிட்ஸ்க்கு test question and answer with டிஸ்கஷனோட கொடுக்க போறோம். சோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்க போறோம். Right, okay. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். நம்ம கொடுக்கிறது ரெக்கார்டட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது நமக்காக 10 யூனிட் இப்ப TRB வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாப்டர் வைஸா நம்ம டீடைல் ஸ்டடி மெட்டீரியல் ஒரிஜினல் சோர்ஸை வச்சு detail story, non detail story, அடுத்தது வந்து போயம்ஸ், அடுத்தது வந்து உங்களுக்கு லிங்குஸ்டிக்ஸ், இந்த மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க, டிராமா, ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே இப்போ லேட்டஸ்டா அப்டேட் இருக்க கிராமர் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாவே நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ண ஒரு டாப் மோஸ்ட் ஸ்டடி மெட்டீரியலை வச்சு அதை லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் பண்ண வச்சு அதை உங்களுக்கு ஒரு மொபைல் ஆப் மூலியமா கொடுக்குறோம். அதை நீங்க விரும்பிய டைம்ல எவ்வளவு டைம்ஸ் வேணாலும் நீங்க பார்க்க முடியும். அதுல அடிஷனல் நோட்ஸ் வேணாலும் நீங்க எழுதிக்க முடியும். அதுலயே உங்களுக்கு டாபிக் வைஸ் டெஸ்டும் கொடுக்க முடியும், மெட்டீரியலையும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பர் ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் நம்ம 10 யூனிட்ஸ்க்கு நம்ம டாபிக் வைஸா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே டோட்டல் டாபிக் கவர் பண்ற மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து கொடுக்க போறோம். முழுக்க முழுக்க நியூ சிலபஸை பேஸ் பண்ணி, ரைட்டுங்களா? இது மட்டும் இல்லாம ஜூம் கிளாஸ், அதாவது உங்களுக்கு டாபிக் வைஸ் வீடியோ கிளாஸ் கொடுத்துறோம். அடுத்தது நீங்க அதை எனி டைம் பாக்குறீங்க. அப்ப ஏதாவது டவுட் இருக்கு இல்லையா, அந்த டவுட்டை டிஸ்கஸ் பண்ற மாதிரி நாங்க என்ன பண்றோம், வீக்லி 2 to 3 days evening டைம்ல, அதாவது ஒரு 8 to 9 அந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு ஒரு ஜூம் கனெக்ட் பண்ணி அந்த ஜூம்ல நாங்களே ஒரு டைம் டேபிளும் கொடுத்து இன்னைக்கு இந்த யூனிட் இந்த டாபிக்கை டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிடுவோம். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வருவீங்க. இங்க அதுல இருக்கக்கூடிய extra content, short cuts, important notes, அடுத்து மைண்ட் மேப், இந்த மாதிரி நிறைய விஷயம், அசைன்மெண்ட், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஜூம்ல டிஸ்கஸ் பண்ண போறோம். போன பேட்ச்க்கு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பிரசன்டா இருக்க பேட்ச்க்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ நியூ பேட்சஸ்க்கு இதே மாதிரி ப்ராசஸ் நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி சைக்காலஜிக்கு 8 யூனிட்ஸ்க்கும் topic wise class, video class கொடுக்க போறோம். அதுக்கு டெஸ்ட் ஒன்று கண்டக்ட் பண்ண போறோம். ஜிகேக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்சரா exam வரும்போது உங்களுக்கு நாங்க கொடுப்போம். அதை மட்டும் நீங்க படிச்சுட்டு போனா போதும். தமிழ் தகுதி தேர்வுக்கு டாபிக் வைஸா கிளாஸ் நடத்தி டெஸ்ட் வைப்போம். இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கிடையாது. 9th 10th school புக்கை நீங்க ரெஃபர் பண்ணா போதும். ஓகே, சோ இந்த மெத்தட்ல உங்களுக்கு recorded video class, Zoom class conduct பண்றோம். அடுத்தது டெஸ்ட். டெஸ்ட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டெஸ்ட் நம்ம எப்படி ப்ரொவைட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு யூனிட்லயுமே நம்ம டாபிக் வைஸ், அதாவது நம்ம சிலபஸ் ஃபர்ஸ்ட் இருக்குங்க, அந்த சிலபஸ் இருக்கக்கூடிய அந்த டாபிக் ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா ஒரு மெட்டீரியல்ஸ் கொடுக்க போறோம். அந்த டாபிக் வைஸா வீடியோ கிளாஸ் கொடுக்க போறோம். அந்த டாபிக் வைஸா டெஸ்ட் கொடுக்க போறோம். அப்ப அந்த டெஸ்டும் ஒவ்வொரு யூனிட்லயுமே டாபிக் வைஸா இருக்கும். அப்ப டாபிக் டாபிக்கா டெஸ்ட் எழுதி முடிப்போம். ஃபுல் யூனிட்டுக்கும் ஒரு டெஸ்ட் எழுதுவோம். அதே ஆஃப் யூனிட்டா ரெண்டா பிரிச்சு ஒரு டெஸ்ட் எழுதுவோம். இந்த மாதிரி யூனிட்டையே இப்படி பிரிச்சு ஸ்பிளிட் பண்ணி எழுத போறோம். அடுத்தது 50% ஆஃப் சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் எழுத போறோம். அதாவது 10 யூனிட்டை பாதி பாதியா பிரிச்சு ரெண்டு ஃபுல் மாடலா எழுதுற மாதிரி அதுல ரெண்டு டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் எழுத போறோம். 10 யூனிட்டை மூணா பிரிச்சு 30% ஆஃப் சிலபஸ் சொல்லி மூணு பார்ட்டா பிரிச்சு ரிவிஷன் டெஸ்ட் 2 எழுத போறோம். Previous year question and answer discussion பண்ண போறோம். ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் எழுதி உங்க ரேங்க் முதற்கொண்டு செக் பண்ண போறோம். இந்த மாதிரி 7 டைப்ல உங்களுக்கு இந்த கிளாஸஸ், டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ற மாதிரி கொடுக்குறோம். அதுல டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டெஸ்ட் மட்டும் குறைந்தபட்சம் ஒரு 15,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆவது நீங்க பிராக்டிஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஷெடியூல் வந்து நாங்க கொடுத்துருக்கோம். ஓகே, அதன் பிரகாரம் தான் நீங்க இந்த டெஸ்ட் வந்து பிராக்டிஸ் பண்ண போறீங்க. சோ இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ கிளாஸ், அடுத்தது ஜூம் கிளாஸ், டெஸ்ட் எல்லாத்தையும் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா நல்ல மார்க் எடுக்க முடியும். நான் ஆல்ரெடி முன்ன சொன்ன மாதிரி தான் மெட்டீரியல் யூனிட் வைஸா இருக்கும், டாபிக் வைஸா இருக்கும், போஸ்டர்ல அனுப்பிடுவோம் மேஜருக்கும் சைக்காலஜிக்கும். அடுத்தது சார் இந்த கிளாஸஸ் எப்படி இருக்கும்? நீங்க ரெடிமேட் வீடியோஸ் சொன்னீங்கல்ல, அப்ப ஏற்கனவே எடுத்திருப்பீங்கல்ல, அந்த டாபிக் நாங்க பார்க்கணும், அந்த வீடியோஸ் எப்படி ஸ்டாஃப்ஸ் நடத்திருக்காங்கன்றது எங்களுக்கு புரியணும், அதை ஓகேனா நாங்க ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னா நீங்க இந்த சாம்பிள் வீடியோஸை பார்க்க முடியும். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லயே நாங்க சாம்பிள் வீடியோஸ் லிங்க் கொடுத்திருக்கோம், அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. எங்க யூடியூப் பிளேலிஸ்டுக்குள்ள english மேஜருக்கான வீடியோ பிளே ஆகும், அதை நீங்க பாருங்க. அப்போ ஒரு ஸ்டாஃப் எப்படி எடுத்திருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் 10 யூனிட்ஸ்க்குமே சாம்பிள் அனுப்புங்க. நாங்க எல்லாமே பிரிண்டட் புக்ஸா வந்துரும், high quality printed papers. Okay, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொடுக்க போறோம். அந்த மெட்டீரியலை வச்சு நீங்க படிக்கலாம். இதுக்கான சாம்பிள்ஸையுமே நீங்க வந்து பார்க்க முடியும். அப்போ டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரையும் நீங்க பார்க்க முடியும். இப்ப இதை பார்க்கறதுக்கு நீங்க அகாடமியோட கான்டாக்ட் நம்பர் நான் இங்க கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல PG English sample study material sample test அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் மூலியமாவே அதை சென்ட் பண்றேன், நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதோடைய ஃபீஸை ஃபுல்லாவும் பே பண்ணலாம், 2 இன்ஸ்டால்மெண்டாவும் பே பண்ண முடியும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்ல உடைய ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், அது நம்ம பிஜி இங்கிலீஷ்கான டெலிகிராம் லிங்க், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. english மேஜருக்கான exam அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். சோ எல்லா டீடைல்ஸும் நல்லா த்ரூவா அதை ஃபுல்லா வெரிஃபை பண்ணுங்க. வெரிஃபை பண்ணிட்டு அதுல உங்களுக்கு ஓகேனா நீங்க இம்மீடியட்டா ஜாயின் பண்ணுங்க. இந்த வருஷம் பிஜி exam கன்ஃபார்மா நம்ம பிளானர்ல இருக்கு. இப்ப இருந்து பக்காவா பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு english டீச்சர் ஆக முடியும். எங்களுடைய பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப எப்படி கவர்மெண்ட் எம்ப்ளாயா கவர்மெண்ட் டீச்சரா இருக்காங்களோ அதே போல நீங்களும் இருக்க முடியும். கடந்த யூஜிடிஆர்பி exam ல நம்மளுடைய exam நம்ம இன்ஸ்டிடியூட்ல படிச்ச ஸ்டூடெண்ட் 51 மாணவர்கள் இப்ப வெற்றி பெற்று சிவிக்கு போயிருக்காங்க. சோ அதே போல நீங்களும் வந்து பிஜி எக்ஸாம்ஸ்ல வெற்றி பெற்று கவர்மெண்ட் டீச்சர் ஆகிறதுக்கு பயிற்சி மையம் சார்பாக எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கும். மேலும் இந்த கோர்ஸ் பத்தி எந்த தகவல் வேணாலும் இம்மீடியட்டா எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ற பயிற்சி மையம் காத்திருக்கு. நீங்களும் விரைவில் english டீச்சரா ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Wish you all the best student. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.